ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அப்துல்லா அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்கள். தந்தை பிறக்கும் பொழுதே தந்தை இல்லாத ஒரு எத்தீமாகத்தான் பிறந்தார்கள். அல்லாஹ் அக்பர். பிறந்த இந்த செய்தி யாருக்குமே வெளியே தெரியவில்லை. அந்த முதல் முதலாக ஒரு யூதன் கேட்டு தெரிந்து கொண்டான். ஆமா, ஒரு ஆண் குழந்தை பிறந்திருப்பதாக தெரிவித்தார்கள். உடனே சொன்னாரு, அந்த குழந்தையின் முதுகுல ஏதாவது அடையாளம் இருக்கான்னு பாருங்கன்னு சொன்னாரு. யார்? அந்த யூதன் சொல்றாரு. குழந்தைய திரும்பி பார்க்கறாங்க, முதுகுல ஒரு முட்டை சேப்புல ஒரு எஃகு வடிவுல ஒரு மச்சம் ஒண்ணு இருக்குது. அதை பார்த்த உடனே அப்படியே அந்த யூதன் மயங்கி விழுந்துடுறான். மயக்கம் தெளிந்து அவன் கூறினான், வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக பனி இஸ்ரவேலர்களிடமிருந்து நுபுவத்து எடுக்கப்பட்டு விட்டது. எப்படி வந்த நபிமார்கள்லாம் எங்க இருந்து வந்தாங்க? பனி இஸ்ரவேலர்கள் தான் வந்தாங்க. இந்த பனி இஸ்ரவேலர்களிடமிருந்து நுபுவத்து எடுக்கப்பட்டு விட்டது. குறைஷிகளே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி, மகத்தான ஒரு செய்தி. இனி மகத்தான ஆட்சி, அதிகாரம், நுபுவத் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்ற ஒரு செய்தியை அந்த யூதன் சத்தமிட்டு சொன்னானாம். சொன்ன செய்தியெல்லாம் யாருதான்? யூதர்கள் தான், யூத பண்டிட்டுகள் தான். அல்லாஹ் அக்பர். இதையெல்லாம் விட ஒரு ஆச்சரியமான செய்திகள்லாம் நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்படுது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதல் மனிதர், ஆதி மனிதர். அப்படிப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைப்பதற்கு முன்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்களை கொண்டு மண் எடுக்க செய்தான். அந்த மண் எடுத்தது எங்கே என்று சொன்னால், மதீனாவில் இருக்கக்கூடிய நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்பொழுது அடங்கி இருக்கிறார்கள் அல்லவா, அந்த இடத்திலிருந்து மண் எடுக்கிறாங்க. அந்த இடத்திலிருந்து மண்ணை எடுத்து அல்லாஹ் அக்பர் என பொதுவா சொல்லுவோம் இல்லையா, யாருக்கு அல்லாஹ் மண்ணை எங்க எடுத்திருக்கான்னு எப்படிப்பா தெரியும்? இது எப்ப சொல்லுவோம்? ஒருத்தர் எங்கேயா வெளியூருக்கு மௌத்தா போயிட்டாருன்னு சொன்னா அல்லாஹ் அவர் மண்ணை அங்க எடுத்திருக்கிறான். ஒரு நான் நான்கு வருடங்களுக்கு முன்பாக எங்க கூட உம்ராவுக்கு வந்திருந்த ஒரு ஹாஜிமாவுக்கு மௌத் எங்க வச்சிருந்தான்? மதீனாவுல வச்சிருந்தான். இப்ப நம்ம எப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? அந்த அம்மாவுக்கு மண்ணை அல்லாஹ் எங்க எடுத்திருக்கிறான்? மதீனாவுல எடுத்திருக்கிறான். புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அப்ப போற இடத்துல மௌத்துன்னு சொன்னா இன்னைக்கு என்னத்தையா ஆம்புலன்ஸ்ல கொண்டு வந்து நம்ம ஊர்ல சேர்த்தாலும் கூட சேர்த்துட்டா ஒரு மண்ணு அங்க எடுத்தாரு அர்த்தம். சேர்க்காம அங்கேயே அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்ப எனக்கு சொந்த ஊரு ராஜபாளையம், மௌத் ஆயிட்டா என் குடும்பம் எல்லாம் சேர்ந்து ஆம்புலன்ஸ்ல கொண்டு போயிட்டாங்கன்னா என் மௌத்து என்னுடைய மண்ணு எங்க ராஜபாளையம் இல்ல, எங்க இமாமு இத்தனை வருஷம் எங்க இருந்துட்டாரு, அவர் அங்க நானாமூலையிலே அடக்கம் பண்றோம் அப்படின்னு சொல்லி அடக்கம் பண்ணிட்டீங்கன்னா என் மண்ணு எங்க எடுக்கிறது? நானாமூலையில எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப யாருடைய மண்?